நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்ன மீனாட்சி சிரிக்கிற?
இல்ல, எங்க பக்கத்துல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஞாபகம் வந்துச்சு, அதான் சிரிக்கிறேன்.
என்ன பழமொழி?
வேணாம், சொன்னா நீ கடுப்பாவ.
இல்ல பரவாயில்ல சொல்லு.
அர்ப்பனுக்கு பவுசு வந்தா அடுத்த ராத்திரியில கொடை பிடிப்பானா.
<laughs> What a funny பழமொழி.
நியாயமா நீ இந்த இடத்துல என்னைய அர்ப்பண சொன்ன அப்படின்னு கோவப்பட்டிருக்கணும். பரவாயில்லையே, சிரிக்கிற.
ஆமால, என்னைய அர்ப்பன் சொன்ன.
எப்பா எப்பா விடுப்பா, நான் சொன்னதுல இருந்தே சண்டைக்கு லீடு எடுக்காத. என்ன கொடை?
கண்டுபிடி பாப்போம். ஜிங் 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 டான் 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 டான். இதர் தேக்கோ அச்சா ஹேண்ட்பேக்.
இதெல்லாம் யாருக்குடா?
உனதா மீனாட்சி?
எனக்கா? எதுக்கு?
என்ன நீ இது கூட விவரம் தெரியாம பேசுற? ஒரு பொண்ணு வேலைக்கு போகணும்னா அவளுக்கு தேவையான முக்கியமான 3 விஷயங்கள்.
என்னெல்லாம்?
ஹேண்ட்பேக், கலர் குடை, அப்புறம் வாட்டர் பாட்டில். சிரிக்காத மீனாட்சி, சீரியல்லாம் நீ பாக்குறதே இல்லையா? இப்ப பாரு. பெண்ணே நீ பெண்ணே நீ புயலானாய், புயலிலே நீ ஒரு மயிலானாய், குரலிலா குரலிலா குயிலானாய், திரியில்லா திரியில்லா மெழுகானாய். இப்படியெல்லாம் வேக வேகமா டைட்டில் சாங்ல வந்து போவாங்களே, நீ பார்த்ததில்ல?
அதெல்லாம் சீரியல்ல, நிஜ வாழ்க்கையில இப்படியா வேலைக்கு போறாங்க?
வேற எப்படி போறாங்க?
ஒரு நிமிஷம் பொறு, நான் காட்டுறேன். இங்க என் கார் சாவி எங்க காணோம்?
ஓ,
இது எப்படி இருக்கு?
கண்ணு தெரியாதவங்க ரோடு கிராஸ் பண்ற மாதிரி இருக்குது. மூஞ்ச பாரு, ஆட்டிடியூடா தான் இருக்குது.
இதான் நம்ம ஸ்டைலு. சாஃப்ட்வேர் கம்பெனில வேலைக்கு போறேன், நீ ஹேண்ட்பேக்கும் கட்டு சோறும் கொடுத்து அனுப்புற மாதிரி சொல்ற.
Okay okay.
எதுக்குடா இவ்ளோ ஹூக்கு?
இல்லம்மா, சேலைய நல்லா சுத்தி பக்காவா பின்னடிச்சு ஒரு கேப் வெளியில தெரியாம டீசெண்டா.
டேய், ஏற்கனவே நான் ஏகப்பட்ட பின்னு குத்துறவேன்னு பேச்சு இருக்கு. நீ நைஸா என் பின்னால குத்தலான்னு பாக்குறியா? என்ன கிண்டல் அடிக்கிறியா?
மீனாட்சி,
இதெல்லாம் கொடுத்து இப்ப என்ன சொல்ல வர?
இல்ல நீ வேலைக்கு போறது எனக்கு சம்மதம்னு சொல்றேன்.
உன் சம்மதத்தை நான் கேட்கலையேடா.
இல்ல நான் தான் தரனே.
இல்லப்பா, நான் சம்மதம் கேட்டா தானே நீ ஓகே சொல்லணும். நான் தான் கேட்கலையே.
ஐயோ மீனாட்சி, நான் தான் சம்மதம் தரேனே.
ஐயோ சரவணா, நான் தான் சம்மதம் வேணான்றேனே.
இல்ல மீனாட்சி, நான் வந்து சம்மதிச்சிட்டேன்.
டேய், அடி வாங்க போற. எனக்கு உன் சம்மதம் வேணாம்.
உனக்கு இருக்கிற திமிரு இருக்குது பாரு. ஒருத்தன் போன்றான், உன் சம்மதம் தேவையில்லைன்னா என்ன அர்த்தம்?
சம்மதம் தேவையில்லைன்னு தான்.
என் சம்மதம் இல்லாம நீ வேலைக்கு போயிடுவியா? போயிட முடியுமா உன்னால? ஏய், நீ எப்படி வேலைக்கு போயிடுற நான் பாத்துறேன்டி.
இப்படிதான் போவேன்.
ஏய், நான் விட மாட்டேன்டி, எப்படி போயிடுற நான் பாத்துறேன். என்னடி சிரிக்கிற?
இப்ப தெரிஞ்சதா நீ யாருன்னு? உனக்கு என்ன வேலைக்கு அனுப்புறதுல இன்ட்ரெஸ்டே இல்ல. வேற வழி இல்லைன்னதும் உள்ளுக்குள்ள கருவிக்கிட்டே வேலைக்கு போன்றது. Fraud rascal.
மீனாட்சி, வேலைக்கு போற எல்லா வைஃபும் இப்படிதான் பண்ணுவாங்களாங்க? இல்ல எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா?
அப்புறம்
என்னடி அப்புறம்?
இல்ல, உன் வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டிங்கா என்ன நடக்குதுன்னு கேட்டேன்.
எதை கேட்க வரியோ அதை ஸ்ட்ரெயிட்டா கேளு. சும்மா ஊர் சுத்திட்டு இருக்காத.
ஷார்ட்கா நீ
ஐஸ் வச்சதெல்லாம் போதும், என்ன விஷயம் கேளு.
வேலைக்கெல்லாம் போப் போறியா? எப்ப வேலையில சேர போற?
போகணும். ஆல்மோஸ்ட் ஆஃபர் லெட்டர்லாம் கொடுத்துட்டாங்க. நான் தான் ஜாயின் பண்றத கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன்.
ஏன், என்னாச்சு?
இல்ல ஆரம்பிச்சாச்சுன்னா பேக் அடிக்க கூடாதுல்ல.
என்னக்கா சொல்ற?
ஜாயின் பண்ணலான்னு இருக்கிறப்பதான் அப்பா ஊர்ல இருந்து வந்தாங்க. அண்ணி பிரெக்னென்ட் ஆனாங்க. குழந்தை வேணும் வேணாம் குழப்பம் வேற. அதான் எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்ச பிறகு வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா எப்படி ஒரு 10 நாளுக்குள்ள ஜாயின் பண்ணிடுவேன்.
ஏங்கா அத்தா எப்படி உன்னை இன்டர்வியூக்குள்ள அலோவ் பண்ணுச்சு?
வேலை கிடைச்ச அப்புறம் தானே விஷயத்தையும் அவன்கிட்ட சொன்ன.
ஓ, அதான் அத்தான் காண்டிலே தெரியுதா? அக்கா இருந்தாலும் சொல்றேன், பி கேர்ஃபுல், பாத்துக்க.
ஆமாண்டி, எனக்கும் அதான் யோசனையா இருக்கு. முன்னாடியாச்சும் அத்தை மாமாலாம் சேர்ந்திருந்தாங்க. ஏதாவது பஞ்சாயத்துனா மாமாவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப நான் மட்டும் தனியா ஸ்ட்ரெயிட்டா மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. அவனுக்கு தேவையானதையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டையும் பாத்துக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு எல்லாத்தையும் சொதப்பாம கரெக்டா செய்யணும்.
All the best.
Thank you. உன் காலேஜ் மேட்டர் என்னாச்சு?
இல்லக்கா, நான் பேசாம பெங்களூர்ல இருந்துடலான்னு பாக்குறேன்.
ஏண்டி என்னாச்சு?
முன்னாடியெல்லாம் எல்லாரும் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வீட்ல இருந்தா கூட ஏதோ பிக்னிக் போன மாதிரி ஜாலியா இருக்கும். ஆனா இப்பெல்லாம் எல்லாரும் முகத்துல ஒரு டென்ஷனோடய சுத்திட்டு இருக்கீங்க.
உங்களை பார்த்தா எனக்கும் அந்த டென்ஷன் தொத்திக்குமோன்னு பயமா இருக்கு. நான் பேசாம பெங்களூர்லயே காலேஜ் சேர்ந்துடுறேன்.
என்னடி, அட்லீஸ்ட் நீயாவது கூட இருப்பேன்னு பார்த்தா நீ எப்படி சொல்ற? நீ இருந்தா எனக்கும் ஒரு சப்போர்ட் தானே. நீ பேசாம இங்கே இரு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்ன மருமகளே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாங்கத்த. என்னத்த மத்தியான வெயில அதுவும் தனியா வந்திருக்கீங்க?
சௌந்தர்யாவுக்காக சொரா புட்டு பண்ண உண்டா இருக்கல்ல, அவளுக்கு பிடிக்குமே செஞ்சு கொடுப்போம்னு நினைக்கிறப்ப உன் ஞாபகம் வந்துச்சு. அதான் அந்த சொரா புட்டுல கொஞ்சம் புட்டு உனக்கு கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன். மருமகளே, உண்டா இருக்கிறவங்களுக்கு சொரா புட்டு அது இதுன்னு எதுக்கு நல்லா சமைச்சு போட்டு கவனிக்கிறாங்க? குழந்தை நல்லா அழகா கொழு கொழுன்னு பெத்து எடுக்கணும்னு தானே. அதே மாதிரி உண்டாகாம வெறும் குண்டா மட்டும் இருக்கிறவங்களுக்கு எதுக்கு சொரா புட்டு குடுக்கறாங்க? அவங்க சீக்கிரம் உண்டாகணும்னு தானே. Soundharya கூட குழந்தை வேணாம் அது இது நடபிடிச்சா அவ மண்டையில நறுக்குன்னு கொட்டி உரைக்கிற மாதிரி சொன்னேன். குழந்தை உண்டாகிற குடுப்பனை எல்லாருக்கும் அமைஞ்சிடாது, அதெல்லாம் கடவுள் கொடுத்த வர மாதிரின்னு. அதுவும் இல்லாம உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகியும் மீனாட்சிக்கெல்லாம் இந்த குடுப்பனை கிடைச்சுதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் அவ யோசிக்கவே ஆரம்பிச்சா. என்ன சிரிக்கிற?
இல்லத்த, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது.
புரிஞ்சிடுச்சா? அப்ப சீக்கிரம் ஒழுங்கா வாந்தி எடுக்கிற வழிய பாரு. ஏன்னா எங்க பக்கம் இருக்கிற ஆளுங்கெல்லாம் மோசமானவங்கம்மா. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள மருமக வாந்தி எடுக்கலன்னா அவங்க வீடுகளை எல்லாம் தேடி பிடிச்சு போய் மேல தெரு ராமசாமி வீட்டுல பொண்ணு இருக்கு, கீழே தெரு கந்தசாமி வீட்டுல பொண்ணு இருக்குன்னு போட்டோ போட்டோவா காமிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பாவம், உனக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். என்னடி சிரிக்கிறீங்க?
அத்த, உங்க ஊர்ல இருக்கிற பழக்கம் மாதிரி எங்க ஊர் பக்கம் வேற மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகியும் குழந்தை உண்டாகலனா எங்க ஊர் பக்கம்லாம் பொண்ண சந்தேகப்பட மாட்டாங்க, அவ புருஷனை தான் சந்தேகப்படுவாங்க. யார் வீட்ல எல்லாம் அப்படி ஆயிருக்கோ அவங்க வீட்டெல்லாம் தேடி பிடிச்சு முருங்கா முருங்கைக்கீரை இதெல்லாம் லோடு லோடா வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி கோயில்ல பரிவட்டம் கட்டியிருந்தா அந்த மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த ஆம்பளைய பத்தி ஒரு மாதிரி பேசிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்புறம் ஒரு மாதிரின்னா
அவ ஆம்பளையானே பேசிப்பாங்க. அத்த, இந்த விஷயத்த மட்டும் சரவணன் கிட்ட சொல்லிடாதீங்க. தேவையில்லாம எதுக்கு போய் இந்த விஷயத்த ஆரம்பிச்சேன்னு நெத்தி கண்ணை திறந்து சுட்டாலும் சுட்டுருவான்.
நான் வரேன்.
எப்படிக்கா சமாளிக்கிற?
முன்னாடியாவது பரவாயில்லடி, நான் ஆல் டைம் அவைலபிளா இருந்தேன். என்னை தேடி தேடி வந்து வம்பிழுத்தாங்க. இப்ப என்ன வம்பிழுக்கிறதுக்காகவே 4 தெரு நடந்து வந்து வம்பிழுத்துட்டு போறாங்க. 1000 இருந்தாலும் அவங்க என் அத்தை. இந்த விஷயத்துல சான்ஸே இல்லடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னங்க என்னங்க,
என்னம்மா தூங்கிட்டு இருந்தியா? படுத்துக்கோ படுத்துக்கோ. இந்த மாதிரி சமயத்துல இப்படிதான் இருக்கும். அம்மா உனக்காக மாங்காய், மாசா, மேங்கோ பைட்டு சாக்லேட்டு, மாங்காய் ஊறுக்கா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுமா சாப்பிடுற?
உனக்கு காலையில வேற வேலை இல்லையா?
இனி எனக்கு என்னடி வேலை இருக்கு? உன்னை பாத்துக்கிறது ஒண்ணுதான் என் ஒரே வேலை. என்னடி முழிக்கிற? புள்ள பெத்துக்கிறது ஒண்ணும் அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் கிடையாது. இன்னொரு பொறப்பு மாதிரி. நீ ஒன்னும் பயப்படாத, அம்மா உன் கூடவே இருந்து உனக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஒன்னும் செய்யவானா நீ. உங்க அப்பா அங்க தனி குடுத்தனம் விட்டுட்டு நான் இங்கேயே தங்கிடுறேன், போதுமா? என்னடி எதுவும் பேச மாட்ற?
எனக்கு கொஞ்சம் தனியா விடுமா.
நீ என்ன லூசா? இந்த மாதிரி சமயத்துலதான் துணைக்கு ஆள் வேணும். உண்டான 10 நாள்லயே முடியாம முக்கிட்டு இருக்க. இன்னும் 3 மாசம் கழியறதுக்குள்ள பாடா படுத்தி எடுத்துரும். எனக்கெல்லாம் பொட்டு வாந்தி கூட வரல. என் சித்தி பொண்ணு கமலா இருக்கால, உண்டான மாசத்துல இருந்து புள்ள பெத்துக்க போற வரைக்கும் வாந்தின்னா வாந்தி, அப்படி ஒரு வாந்தி, குடலெல்லாம் வெளியே வந்து விடுற மாதிரி. உனக்கு வாந்தி வருதா?
ஒன்னும் வரலம்மா, ஆளை விடு.
இது என்ன கம்ப்யூட்டர் வேலைன்னு நினைச்சிட்டியா? கட கடன்னு பட்டனை தட்டி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு. புள்ள பெத்துக்கிறது ஈஸி இல்லடி. எலிசபெத் ராணியா இருந்தாலும் ஏகாம்பரம் பொஞ்சாதியா இருந்தாலும் 10 மாசம்னா 10 மாசம்தான்.
எல்லாம் எனக்கு தெரியுமா, கொஞ்சம் தனியா விடு. நான் கூட அப்புறமா பேசுறேன்.
அத நான் அப்புறமா பேசுறேன் கிப்புறமா பேசுறேன்னு. ஐயோ, என்னடி இது? கண்ட மாத்திரை வாங்கி வச்சிருக்க. உண்டா இருக்கிற சமயத்துல உன் இஷ்டத்துக்கு மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடக்கூடாது. தலைவலி காய்ச்சல்னா வந்தா வரட்டும், படக் படக்குன்னு இப்படி மாத்திரையெல்லாம் போடக்கூடாதுடி. வயித்துல வளர்ற பிள்ளைக்கு நல்லது இல்ல.
ஒரு விஷயம் சொன்னா உனக்கு புரியுதா?
ஆமா, எனக்கு ஒரு விஷயம் புரியல, இவளுக்கு 5-6 விஷயம் புரிஞ்சு போயிடுச்சு. பெரியவங்க சொன்னா ஆமான்னு கேப்பியா? எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ போ.
ஏய், நீ எக்கேடாவது கெட்டு போடி. உனக்காக நான் இம்புட்டிய சொல்லிட்டு இருக்கேன். என் பேர பிள்ளைக்காக இம்புட்டியும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒத்த உசுராதான் எக்கேடாவது கெட்டு போ, நான் இப்படியே விட்டுட்டு போயிருப்பேன். உள்ள இருக்கிற அந்த உசுருக்காக தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
வேற என்னடி வேணும் எனக்கு? ஒரு பேரனும் பேத்தியும் தான்.
அதெல்லாம் இப்போதைக்கு இல்ல.
என்னடி சொல்ற? என்ன சொல்றேன்னு கேக்குறல்ல?
ஒன்னும் இல்லம்மா, என் வயித்துல இப்ப எதுவும் இல்ல.
கலைச்சாச்சு. வீட்டு நிலைமையெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்தது யோசிக்கணும். போதுமா?
ஏய், என்னடி சொல்ற? கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க. நீதான் இப்படின்னா மாப்பிள்ளை நீ போட்ட தாளத்துக்கு தலையாட்டிட்டு இருந்தாராக்கோ.
இத பாருமா, புள்ளைய பெத்துக்கு போறது நான் வேணுமா வேணாமா நான் தான் முடிவு பண்ணணும். இதுல நீயும் மாப்பிள்ளையோ சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
அடி பாவி, மாப்பிள்ளை கிட்ட கூட சொல்லலையா?
ஏன் சொல்லணும்?
கிரிக்காடி பிடிச்சிருக்கு உனக்கு. உனக்கு புள்ளனா மாப்பிள்ளைக்கு புள்ள இல்லையா?
ஏற்கனவே வேணான்னு சொன்னது தானே.
விளையாட்டுக்கு புலம்புறையே சொன்னா புரியும்னு நினைச்சேன். இப்படி சீரியஸாவே கழிச்சிட்டு வந்து நிக்கிறியடி.
மா விடுமா, சும்மா நொய் நொயின்கிட்ட.
படுபாவி, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிற. உனக்கெல்லாம் புள்ளையோட அருமை என்னன்னு தெரியுமா?
எல்லாம் தெரியும், நீ ஆளை விடு.
ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ஆணவம் கூடாதுடி. வயிறறிஞ்சு சொல்றேன், பாத்துக்கிட்டே இரு. சாமியா பாத்து கொடுத்தத வேணான்னு சொன்னல. ஒரு புள்ளைய தேடி கோயில் கோயிலா நீ ஏறி இறக்கலன்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன்டி.
என்ன சாபம் விடுறியா?
சாபம் இல்லடி, நீ பண்ண தப்புக்கு தண்டனை. உனக்கு அது கிடைச்சே தீரும்.
அம்மா அம்மா.
அண்ணே, என்னாச்சுண்ணே? ஏன் அப்படி உட்கார்ந்திருக்க? நீ இந்த மாதிரிலாம் வெளியே வரமாட்டியண்ணே. என்னாச்சு சொல்லுண்ணே. அண்ணா என்னாச்சுண்ணே? ஏன் அழற? அண்ணா என்னாச்சுண்ணே? அழாதண்ணே. அண்ணே, அண்ணே,
எல்லாமே வேஸ்ட்டுமா, முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் பிள்ளை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அதுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு என்னென்னமோ கனவு பண்ணிட்டு இருந்தேம்மா. எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அண்ணே, இப்ப வருத்தப்பட்டு என்னாக போகுது? அண்ணியும் இத பத்தி உன்கிட்ட பேசிட்டு இருந்தது தானே.
பேசிட்டு தானே மறந்தோம். நான் தான் வார்த்தைக்கு வார்த்தை வேணான்னு தானே சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ பெரிய காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணுமா இல்லையா? அது என் குழந்தம்மா, எனக்கு வரப்போகிற அவ்வளோ பெரிய சொந்தம். அந்த உறவில் எனக்கு பங்கு இல்லையா?
நம்ம குடும்பத்தில் சமீப காலமாக நடந்த எல்லா கஷ்டத்துக்கும் ஒரே மருந்தாக என் குழந்தையத்தை நினச்சிட்டு இருந்தேன். அது எல்லாத்தையும் விட இதுதான்ப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏம்மா, அப்பாட்ட நான் என்னம்மா சொல்லுவேன்? அவர் வேற ஊருக்கு போகிறப்ப Thamizh மூத்த புள்ளடா, தலைச்ச புள்ளடா, நல்லபடியாக பார்த்துக்கடான்டாரு. Soundharya மனசை மாற்றப்பாரு, அது இதுன்னு சொல்லிட்டு போனாரேம்மா. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், உங்கள் பேர பிள்ளைய கொண்டு வந்து உங்கள் மடியில் போடுவேன்னு சொன்னேனே. நான் அவருக்கு என்னம்மா பதில் சொல்லுவேன்? எல்லாமே முடிஞ்சு போச்சுமா.
அண்ணே,
அவளுக்கு தெரியாதாம்மா நான் பேர்பட்ட ஆளுன்னு? ஊரில் அவன் பேசுகிறேம்மா. அப்பயே அத்தால விட்டுட்டு பொண்டாட்டி சேலையை பிடிச்சிக்கிட்டு வேலை வெட்டி எதுவுமே பார்க்காம சுகவாசியாக வாழ்கிறேன்டு அப்படி பேசின யாராவது நான் கண்டுக்கிட்டேன்னா சொல்லு. யாருக்காக மீனாட்சி நான் அங்கே வந்தேன்? அவளுக்காக தானே. அவள் படித்த படிப்பு வீணாக போயிடக்கூடாது, அவள் வேலைக்கு போகணும், இப்படி எல்லாத்துக்கும் தானே நான் அங்கே வந்து உக்காந்துருக்கேன். பிள்ளைய விட காசு பணம் வேலையம்மா முக்கியமாக போச்சு சொல்லு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
பிள்ளைய விட காசு பணம் வேலையம்மா முக்கியமாக போச்சு சொல்லு. இதில் அப்படியே பிரச்சனை வந்திருந்தாலும் நான் கூடயே இருந்து சமாளிச்சிருப்பேன்ல. காசு பணம் வேலைன்னு கடைசியில் என் பிள்ளைய கொண்டாலேம்மா. எனக்கு அவளை பற்றி நினச்சாலே ரொம்ப கேவலமாக இருக்குமா. தப்பு பண்ணிட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேன். மொத்தத்தில் ஒரு தப்பான மனுஷியை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டோமோன்னு தோணுது. முடிஞ்சு போச்சும்மா, முடிஞ்சு போச்சு. அவளுக்கு எனக்கு இனிமேல் எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அண்ணே, அப்படிலாம் யோசிக்காதண்ணே. என்னடா நான் இப்படி சொல்றேன்னு நினைக்காத. அண்ணி பண்ணது ஒன்றும் தப்பு இல்லைண்ணே. இப்பெல்லாம் குழந்தை வேணான்னு யோசிக்கிறவங்க பண்ணிக்கிறது தான். ஆனா அதை உன்கிட்ட சொல்லாம செஞ்சது தப்புதான். அண்ணி தப்பாவே இருந்தாலும் அவங்க வேணான்னு ஒரு முடிவை எடுக்கவும் முடியாது, எடுக்கவும் கூடாது. மன்னிச்சு ஏத்துக்கண்ண.
இல்லைம்மா, இது ஒரு சாதாரண சின்ன விஷயம் எனக்கு தோணலை. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயம். வாழ்க்கையில் எல்லாமே தப்பாக போயிட்டுருக்கப்ப எனக்கு கரெக்டாக நடந்த ஒரே விஷயம் என் குழந்தை மட்டும்தான். இப்போ அந்த குழந்தை இல்லைன்றது எனக்கு சாதாரணமாக தோணவே இல்லை. அடுத்து எனக்கு என்னமோ பெருசாக தான் நடக்க போகுதுன்னு தான் தோணுது.
எதுவா இருந்தாலும் அண்ணிக்கிட்ட பேசுன, அவங்க கிட்ட கோவப்படு, சண்டை போடு. ஆனா மனசுக்குள்ள எதையும் போட்டு குழப்பிக்காத.
விட்டு போச்சுமா, எல்லாமே விட்டு போச்சு. Thamizh ஐ கொட்டாம அவ நான் செத்துட்டேன். நான் இனிமேல் அவ கூட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. நானும் வெளியில் சிரித்தாலும் அவ என் மனசை விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டாமா. என்னாச்சு, எனக்கு மனசுக்கு சங்கடமாக இருக்குமா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் ஓ வீட்டில் இருக்கட்டுமா?
அண்ணே என்னென்ன பேசுற? எத்தனை நாள் வேணாலும் இருண்ண. ஆனா அண்ணி அங்க தனியா இருப்பாங்களேண்ண. தனியா இருக்க பயப்படுவாங்கல்ல?
யாரு அவ பயப்படுவா? இருப்பாம்மா, அதெல்லாம் அவ தனியாகவே இருப்பா. எல்லாத்துக்குமே தைரியமாக துணிஞ்சவ தானே.
இல்லண்ண.
ஏம்மா புருஷங்கிட்ட சொல்லாமல் தனியாக தைரியமாக போய் பிள்ளையவே கொண்டு வந்து நிற்கிறா. அவளா மற்ற விஷயத்துக்கெல்லாம் பயந்துட போகிறா? நல்லா யோசிச்சு பார்த்தா வாழ்க்கையில் எப்பயுமே தனியாக தானே இருந்திருக்கா. முதல்ல ஒரு கல்யாணத்தை கட்டி அதில் பிரச்சனை வந்து அவங்க வீட்டில் தனியாக தானே வந்து இருந்தா. அப்படியே இருந்து பழகுனதுனால தான் உள்ளேயே வேணாம் தனியாகவே இருந்துடலாம்னு இப்படி ஒரு கேவலமான முடிவு எடுத்திருக்கா. அதே மாதிரி புருஷன் இல்லைன்றாலும் இருப்பாமா அவ. வாழ்க்கை முழுக்க தனியாகவே இருப்பா. அதுக்கெல்லாம் அஞ்சுன்னு இல்லை அவ.
இல்லண்ண அது
மீனாட்சி, தப்பாக நினச்சிக்காத. நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரிண்ண.